நாளைக்கு வேற பையனுங்க வீட்டுல இருந்து பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கியாவ. இந்த கொப்பெல்லாம் கொஞ்சம் முறிச்சு விடணுமே, வழியை அடைச்ச மாதிரிலே கிடக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டாதான் நல்லா இருக்கும். ராகுல் வரட்டு, சொல்லி இதெல்லாம் உடச்சிய சொல்லலாம். நம்ம கொஞ்சம் பெருக்கி மட்டும் போடுவோம். என்ன தெருவில் ஒருத்தரையுமே காணல, எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு உள்ள இருக்கியாவ. என்னவா இருக்கும்?
என்ன பார்வதி, உச்ச வெயில்ல இதுல வந்து நிக்கியா? ஏன்?
அது ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் மரத்தோட கொப்பெல்லாம் வளர்ந்து காம்பவுண்டை தாண்டி இங்கே வருது இல்லையா, அதை வெட்டி விடுவோமா என்னன்னு பாக்கேன்.
ஏமா திடீர்னு கொப்பெல்லாம் வெட்டணும்னு சொல்லியா? ஏதாவது ஃபங்க்ஷனா?
என்னத்த ஃபங்க்ஷனுக்கா, சும்மா இதெல்லாம் வளர்ந்து கிடைக்கிறதுக்கு வெட்டி விடலாமே நீதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, அப்புறம் கேள்விப்பட்டேன் அன்னைக்கு பார்க்க வந்தவி ஏதாவது சொன்னாவளா எடுத்தாவளா, என்ன ஆச்சுமா?
அதெல்லாம் என்ன ஒன்றும் சொல்லலக்கா.
ஓ அப்படியா? இந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது பாரு.
ஆ, பிள்ளைக்கு வயசு ஒன்றும் ஆகி போயிடல, நல்லது நடக்கும். தெருவுக்கு வந்தாலே இவ்வளோக்கு வியாழனத்தை கேட்கறதுதான் பாவம். இதுக்குதான் எப்பவும் கதவை மூடிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறது.
என்ன இப்படி வெடிச்சுக்கிட்டு போறா? இப்ப நான் இவள்கிட்ட என்னத்தை கேட்டுட்டேன்னு இப்படி போறா?
என்னாச்சுக்கா?
இதுலயே நின்று வீட்டை பார்த்துக்கிட்டு நின்னாமா, அதான் என்ன யாது என்னாச்சுன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு மாதிரி தெரிச்சுக்கிட்டு போறா. பிடிச்சது புளியங்கொம்பு இல்லையா, அதனாலதான் இவ்வளோ அடாவடித்தனம் பண்ணிட்டு போறா.
அப்படியா? அந்த குட்டி பேசி முடிச்சாச்சா?
ஏன் உனக்கு ஒன்றும் தெரியாதா?
இல்லக்கா, என்ன தெரியாது பாத்துக்கிடுங்க. என்னைக்கு வந்தாவ? பையன் எந்த ஊராகும்? ஏதாவது விசாரிச்சீங்களா?
பையன் யாரு எவருன்னு ஒன்றும் தெரியாதம்மா, கொஞ்சம் வசதியான வீட்டு பையனாம். அதான் என்ன யாதுன்னு கேட்கலான்னு வந்தா சும்மா வெடிச்சுக்கிட்டு போறா.
ஓஹோ, பணக்கார மருமகம் இல்லையா, அதான் இப்பவே பார்வதி கெத்த காட்டிடுறியா கெத்து.
பாப்போம் பாப்போம், நல்லா காட்டட்டு கெத்து. எத்தனை நாளைக்குன்னு பார்த்துடலாமா? இப்படிப்பட்ட வேலை நம்ம எல்லாம் எத்தனை பேரை பார்த்துருப்போம் சொல்லு.
வாங்க ரணிகா, உள்ளதான் இருப்பா. இது யாருக்கா புதுசா இருக்கு?
ஏ லட்சுமி.
ஏக்கா எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
ஏ ஆமாம்மா நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கிறியா? என்ன இப்ப இந்த அவக்கு ஆளை காணவே இல்லை.
ஆமாக்கா, வீட்டுல உள்ள வேலையிலேயே கரெக்டா இருக்கு, அதான் இப்ப எங்கேயும் போறது கிடையாது. எப்படிக்கா மருமக பிள்ளைகளாம் நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கியாவம்மா. என்ன திடீர்னு மைனியார் வீட்டு பக்கம் வந்திருக்கு?
இல்ல, சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். வந்து நிறைய நாள் ஆயிட்டு இல்லையா, சும்மா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரிம்மா சரி, உள்ளதான் இருக்கியா பார்வதி, போ போ.
ஆ சரிக்கா. ராணிக்கா வாங்க.
யாருக்கா இது?
பார்வதிக்கு அண்ணனுக்கு பொண்டாட்டி. பாரு, நம்ம கேட்டது ஒரு நல்ல நாளும் இல்லைன்னு சொல்லிட்டா. ஏதோ வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது, அதான் மைனியார் எல்லாம் வந்திருக்கியா. சொல்ல மாட்டேங்கால என்ன யாது நீ எப்படி அறியுது?
எப்படி நம்ம காதுக்கு வராமலாக்கா போவோம், அப்ப பாத்துக்கலாம். இப்ப விடுங்க.
என்னன்னு தெரியலனா ஒரு மாதிரிலையா இருக்கான்.
சரி வாங்க பாத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெளியே போக முடியலம்மா. உடனே என்னாச்சு என்னாச்சு யாதாயிட்டுன்னு சொல்லிட்டு தான் பறந்துக்கிட்டு தான் தெரியாளுவ. என் வீட்டில் என்ன ஆனா இவ்வளவு என்ன, சும்மா வெளியே போய் ஒரு வேலை செய்ய முடியல, உடனே வந்துறியாளுவ. எப்போ எவ்வளோ பொறாம பிடிச்சவளோப்பா நம்மளை சுத்தி. பார்வதி பார்வதி, என்ன மைனிக்கு சத்தம் மாதிரி இருக்கு? ஐயா வாங்க மைனி, வாங்க வாணிகா வாங்க, உட்காருங்க. எப்படிமா இருக்க பார்வதி? நல்லா இருக்கேன், உட்காருங்கக்கா. மைனி உட்காருங்க. நீயே உட்காரு. மைனியே, நானே இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி வரலான்னு தான் இருந்துச்சேன். என்னம்மா என்ன? பையன் வீட்டில் உள்ளவங்க எல்லாம் நாளைக்கு பூ வைக்க வராவலாம். அதான் அண்ணன்கிட்டையும் சொல்லிட்டு உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு அரவிந்த்ட்டையும் அவனை பொண்டாட்டிட்டையும் சொல்லலாம் வரலான் இருந்தேன். ஆ சரிம்மா, சந்தோஷம். சரி என்ன யாது ஆச்சுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மைனியை ஃபோன் பண்ணி சொன்னாவ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மைனியே. சரி சரி. ஆமா, ராதிகா எங்க காணல? அவ காலேஜுக்கு போயிருக்கியா? இனி சாயங்காலம் தான் மைனி வருவா. ஓ அப்படியா, சரி பிள்ளையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ராகுல் எங்கம்மா? அவன் வேலை போயிருக்கான் மைனியே. கொஞ்ச நேரம் இருங்க, சாயங்காலம் பிள்ளை ரெண்டரை வருவாவ, பார்த்துக்கிட்டே போகலாம் சரியா? நான் என்ன இப்போ பிள்ளைகளை பார்த்துட்டு உடனே கிளம்பிடலானே இருந்தேன். வர லேட் ஆகுமோ? இருங்க இருங்க, வீட்டில் என்ன வேலை, நான் போய் காஃபி ஏதாவது எடுத்துக்கிட்டு வரேன். வேண்டாம் பார்வதி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இரு.
மைனி, இனிய வந்த பூ வச்சுட்டு போன பிறகு தான் அவளுக்கு கொஞ்சம் போல நகை எடுக்கணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு குழுவில் ஒரு சீட்டு போட்டிருந்தேன், அது கிடச்சுனா போய் நகை எடுக்கணும். ஆ சரியா மைனி?
சரி பார்வதி, சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் நம்ம பிள்ளைக்கு நல்லதாக தான் நடக்கும் சரியா? ஆ சரி மைனி, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சரி நீங்க இருங்க, நான் போய் காப்பியை போட்டு எடுத்துக்கிட்டு வரேன். சரி பின்ன போ, போய் எடுத்துக்கிட்டு வா. பாத்தீங்களா ராணியக்கா, அவளுக்கு மோளுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு எவ்வளோ சந்தோஷமா சிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு போறா. இதுல நம்ம அவ பொண்ணு வந்து வேற ஒரு பையனோட பைக்கில் போனதை பார்த்தோன்னு சொன்னா என்ன நினைப்பாக்கா? லட்சுமி, இப்போ நீ அதை பத்தி எதுவும் சொல்லாத. நீ நேர அவள்கிட்ட ராதிகாட்டே கேளுமா, இவள்கிட்ட கேட்காத. அவளை சந்தோஷத்துல மண்ணை வாரி போட்ட மாதிரிலே இருக்கும். இவா தான் பார்த்த பையனுக்கே மூளை கெட்டி வைக்கலான்னு நிம்மதியா இருக்கியாக்கா. இந்த பிள்ளை பண்ணியது தப்பு தானே. சரி நீ இப்போ இதை பத்தி எதுவும் பேசாத. அவளுக்கு காதில் விழுந்துனா வருத்தப்பட போறா. ராதிகா வரட்டு, நம்ம இருந்து பேசிட்டு எடுத்துட்டே போகலாம் சரியா? ஆ சரி ராணியக்கா.
ச்சே, வந்தோமா ரெண்டு நாள் நின்னோமா சமைச்சு தாரத தின்னோமா வழியை பார்த்து போனோமான்னு இல்லாம இங்கேயே டேரா போட பாக்கியா? இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. மகாராணி கடந்து உறங்குவாளாம், நான் அவளுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணுமா? இது எந்த ஊரு நியாயம்? இன்னைக்கு பார்த்துருவோம். நாலு முடி வேணா பயந்து சாவட்டு, நான் ஏன் இவளை பார்த்து பயறணும்? அவளும் என்ன மாதிரி ஒரு வீட்டுக்கு மருமோளா போனவா தானே, பார்த்துக்கலாம்.
என்னென்ன இழுவ, சோஃபாக்கு மேலே யாரும் இருக்கியா?
இங்கேயும் இருப்பேன், கூரைக மேலேயும் இருப்பேன். ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன இழுவ, மைனியார் ரொம்ப டார்ச்சர் பண்ணியாளோ? ஆ என்ன அதனால தான் இவ்வளோ ரோசத்தில் இருக்கிறியோ?
சிரிச்சாதுங்க பார்த்துக்கிடுங்க, நல்லா இல்லை. நீங்க வச்சு கொடுத்த இடமாக்கும். அவ இப்போ ஓவரா என்கிட்ட நாட்டிக்கிட்டு கிடைக்கியா.
ஆமா, எங்க ஆளை காணவே இல்லை.
காலையில கொடுத்த கஞ்சியை குடிச்சுக்கிட்டு மத்தியானம் ஆர்டர் பண்ணி என்னமோ வாங்கி தின்னுருக்கியா.
என்னென்ன சொல்லியா? ஆர்டர் பண்ணி வாங்கி தின்னாளா? உனக்கு எப்படி தெரியும்?
நான் உங்க வீட்டில் பூரியும் சிக்கனை வச்சு தின்னுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, மகாராணி அண்ணனார்கிட்ட சொல்லி எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி தின்னுக்கிட்டு வேஸ்ட்டு கவரை இங்கேயே வச்சுக்கிட்டா.
அப்படியா? எவ்வளோ பெரிய ஆளா இருக்கியா பாரு. என்ன இழுவ, செல்வ இப்படி ஆர்டர் பண்ணி கொடுக்கும்போது நீ கொஞ்சம் தண்டிக்க கூடாதா? இப்படி ஏன் ஃப்ரீயா அப்படியா?
ஆர்டர் பண்ணி கொடுத்தது நொன்னேன்னு தான் சொன்னேன். அது செல்வ அண்ணன் இல்லை, உங்க வீட்டுக்காரர் தான்.
எது இவியல ஆர்டர் பண்ணி கொடுத்தாவ? ஆ
ஆமா, ஏன் இவியன்னு சொன்னோன்னே இழுச்சி இழுச்சி கேட்டிய, அத்தானே சொன்னோன்னு மூஞ்சி ஒரு பக்கமாலே கோணிக்கிட்டு போகுது, ஒரு பக்கமா.
இருக்கு மனுஷன், அக்கௌண்ட்ல ரூபா கடந்துச்சுன்னா உடனே வீணா தான் செலவு பண்ணியது. இன்னைக்கு வரட்டு உன்கிட்ட கேக்கி. இழுவ என்னெல்லாம் வாங்கி தின்னாலோ தெரியுமா?
ஆ, நான் ஒன்றும் அவ தின்ன பார்சல் உள்ள தலையை போட்டு பார்க்கல, வேஸ்ட்டு கவரு கெட்டி வச்சிருந்தா அதைத்தான் பார்த்தேன். என்ன தின்னாலோ வெண்ண தின்னாலோ எனக்கு தெரியாது.
கிறுக்கி இங்க நின்னாலும் செல்வாட்டிலே கேட்கணும். ஏன் எப்படி வீல்ட்ட கேட்கலாம்?
ஆஹா, ஐயடா கதையப்பாரு. நானே கஞ்சி வச்சு கொடுத்துருக்கேன், குடிச்சுக்கிட்டு கிடக்க முடியாம ஆர்டர் பண்ணி வாங்கி தின்றிருக்கிய. யாருக்கிட்ட தின்னா என்ன?
எங்களுக்கு என்ன பணம் மரத்திலே காய்க்குது?
நாங்கள் மட்டும் என்ன பண செடியை நடு ஹாலில் வச்சுக்கிட்டு நடக்கும்? ஆளப்பாரு வந்து பேசுகிற பேச்சு.
இப்ப எங்க போனாவா?
வயிற்று முட்டை நல்லா தின்னுக்கிட்டு நீண்டு கடந்து உறக்கம் நடக்குது, உறக்கம் மகாராணிக்கு. எம்மா, இந்த மாதிரிலாம் போனால் என்னால் கட்டுப்படுத்த முடியாதம்மா. நீயாச்சும் உன் மைனியாராச்சு பார்த்துக்க. இன்னையோட அவ கதையே நான் முடிச்ச போகிறேன். என்னத்தை பார்க்கறது? இப்போ பாருங்க, அவ ஏதாவது கேட்கட்டுன்னு தான் இருக்கேன்.
ஹே அண்ணி.
ரேவதி தூங்கிட்டு இருந்தா. அவளை பார்த்தோன்னா இழிச்சிருவா, அப்படியே பேசி மயக்கிடுவா.
What a surprise அண்ணி, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கீங்க, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
உன்னையும் கூப்பிடலான்னு வந்து பார்த்தேன். நீ நல்லா தூங்கிட்டு இருந்தியா? சரி நீ ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு இருந்தேன். நானும் உமாலும் எப்பவும் சேர்ந்துருந்தா பேசுவோம்.
சூப்பர் அண்ணி, சூப்பர். உமா அண்ணி, 10 மணி வரை சாப்பிட்டீங்களா? அது ஒரு மாதிரி எனக்கு வயிறு டம்முன்னு இருக்குது. ஒரு பைனாப்பிள் ஜூஸ் போட்டு கொடுங்க.
பைனாப்பிள் இல்லை,
ஃப்ரிட்ஜில் தான் அண்ணி இருக்கு, பார்த்தேன்.
ஜூஸ் போட சீனி இல்லை.
சீனி கடையில் போய் வாங்கினா கிடைக்க போகுது, போய் போட்டு தாங்க அண்ணி.
கரண்ட் பில்லு ஏறிக்கிட்டு போகுது. மிக்சியெல்லாம் சும்மா சும்மா போட முடியாது. என்ன உமா, நம்ம மைனியாரு ஒரு ஜூஸ் தானே போட்டு கேட்டால் உன்னை போட்டு கொடுக்க முடியாதா? முடியாது, என்னால் முடியாது. ஏன்னா நீங்கள் போட்டு கொடுங்க.
ச்சே, என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? ஒரு ஜூஸ் தானே கேட்டேன், உங்களால முடியாதா?
ஏம்மா ஆத்தா, நீ எத்தனை வாட்டி கேட்டாலும் ஜூஸும் போட முடியாது, ஒரு கீசும் போட முடியாது. என்ன ஆகுதோ பாரு போ.
இருக்கட்டும், இன்னைக்கு அண்ணன் வரட்டு, என்ன சொல்லி கொடுக்குறேன் பாருங்க. வசந்தி அண்ணி.
ஆ சொல்லு ரேவதி.
பாத்தீங்களா அண்ணி, உமா அண்ணி இப்படி பேசுறாங்க, கேட்டுக்கிட்டு எதுவுமே சொல்லாம இருக்கிறீங்க. ஏன் அண்ணி?
அதான் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க பெரிய அண்ணாவுக்கு ஒரு ஃபோன் போடுங்க அண்ணி.
போடுறேன் போடுறேன். உமா அன்னைக்கு செத்தா இவைய திட்ட போறாவ.
ஸ்பீக்கர்ல போடுங்க அண்ணி.
ஆ ஹலோ, சொல்லு வசந்தி.
அண்ணா, நான் ரேவதி பேசுறேன்.
மாட்டின அன்னைக்கு உமா தீந்தா.
அண்ணா, நான் ஒரு ஜூஸ் கேட்டு யாரும் போட்டு தரல. இனி ஒரு நிமிஷம் கூட நான் சின்ன அண்ணா வீட்டுல நிக்க மாட்டேன்.
சரிம்மா சரி, நீ உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வா. ஆ, அண்ணி உனக்கெல்லாம் வச்சு தருவா.
மாட்டினா நாலு முடி.
ஓகே அண்ணா.
எப்பா நான் தப்பிச்சேப்பா.
என்னண்ணா இழுவ நக்கலா?
ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? தப்பிச்சேன்டா சாமி.
இழுவ இழுவ. ச்சே, இந்த நேரம் தெரியாமலே வந்து மாட்டிக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.